வணக்கம் எல்லாருக்கும், நீங்கள் இணைந்திருப்பது முரசு டிவியுடன். இன்றைக்கு நாங்க என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா, sivakarthikeyan ஏன் ஆர்த்தியை திருமணம் செய்து கொண்டார் தெரியுமா? என்னென்ன செஞ்சிருக்காரு பாருங்களேன். sivakarthikeyan அசுர வளர்ச்சி அடைந்து இப்போது டாப் ஃபைவ் ஹீரோக்களில் ஒருவராக மாறிவிட்டார் sivakarthikeyan. இந்த இடத்தை அவருக்கு கடைசியாக வெளியான அமரன் திரைப்படம் தான் கொடுத்திருந்தது. ஏனெனில் அந்த படம் விமர்சன ரீதியாக மட்டுமன்றி வசூல் ரீதியாகவும் ஹிட் அடித்தது. அதாவது மொத்தம் முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வரை படம் வசூலித்திருக்கின்றது. அடுத்ததாக அவரது கைவசம் ஏராள படங்கள் இருக்கின்றன. இந்த சூழலில் அவரது மனைவி பற்றி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. சிவகார்த்திகேயனின் வளர்ச்சி புயல் வேகத்தில் போய்கொண்டிருக்கின்றது. கடைசியாக வெளியான அமரன் திரைப்படம் முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாவை வசூலித்து, அதற்கு முன்னதாக வெளியான அயலான், மாவீரன் ஆகிய திரைப்படங்கள் கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் வசூலை நெருங்கினது. இதன் காரணமாக எஸ்கேவின் மார்க்கெட்டும் உச்சத்தில் போய் நிற்கின்றது. இதனால் அவரும் அவரது ரசிகர்களும் உச்சகட்ட மகிழ்ச்சியில் இருக்கின்றனர் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாகவும் காணப்படுகின்றது. அமரன் திரைப்படம் சிவகார்த்திகேயனை முழு ஆக்ஷன் ஹீரோவாகவும் மாற்றியிருந்தது. படத்தில் வரும் ஒவ்வொரு சண்டை காட்சியிலும் எஸ்கேவின் மிடுக்கும் கம்பீரமும் ரசிகர்களை வாயை பிளக்க வைத்ததுதான். அதே போல் சாய் பல்லவியுடனான காதல் காட்சிகளிலும் அவர் தனது பக்குவமான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். இதன் காரணமாக நல்ல நடிகர் என்ற பெயரையும் அவர் பெற்றிருக்கின்றார். மேலும் சிவாவின் வளர்ச்சியை இனி யாராலுமே தடுக்க முடியாது என்று பலர் சொல்கின்றார்கள். அமரன் வெற்றிக்கு பிறகு எஸ்கேவின் படங்களுக்கென்று பெரும் எதிர்பார்ப்பு உருவாகிவிட்டது. அடுத்ததாக அவர் சுதா கொங்கரா இயக்கத்தில் புறநானூறு, ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் ஒரு படம், வெங்கட் பிரபு இயக்கத்தில் ஒரு படம், சிபி சக்கரவர்த்தி இயக்கத்தில் ஒரு படத்தில் கமிட் ஆகி இருக்கின்றார். இவற்றில் முருகதாசுடனான படத்தின் இறுதிக்கட்ட பணிகள் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கின்றன. புறநானூறு ஷூட்டிங்கும் விரைவில் தொடங்க இருக்கின்றது. இதற்கிடையே கலின் பாய் என்ற இமேஜையும் பெற்றிருக்கும் சிவகார்த்திகேயனுக்கு ஆர்த்தி என்ற மனைவி இருக்கின்றார். மேலும் ஆராதனா என்ற மகளும் குகன்தாஸ் பவன் என்ற மகன்களும் இருக்கின்றார்கள். இவர்களில் மூன்றாவது குழந்தையான பவன் இந்த வருடத்தில் தான் பிறந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாக காணப்படுகின்றது. எஸ்கேவின் மனைவி ஆர்த்தியை பொறுத்தவரை ரொம்பவே அமைதியாக இருப்பவர் என்றுதான் பலரும் நினைப்பார்கள். அவருடன் சிவகார்த்திகேயனுடன் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளில் அப்படித்தான் இருப்பார். ஆனால் தனக்கு நெருக்கமானவர்களிடம் சிவகார்த்திகேயன் மனைவி அதிகம் கவுண்டர்களை கொடுப்பாராம் ஆர்த்தி. அவர் எஸ்கேவின் மாமா மகள்தான். சிவாவின் தந்தை தாஸ் இறந்த பிறகு அவரது குடும்பத்தை ஆர்த்தியின் தந்தை தான் முழுதாக பார்த்து கொண்டாராம்.
அதன் காரணமாகவே சிவகார்த்திகேயனுக்கு தனது சகோதரர் மகளையே கட்டி வைத்து விட்டாராம் சிவாவின் தாய். இப்போது sivakarthikeyan நடத்தி வரும் ட்ரஸ்டை மேற்பார்வை செய்து வரும் ஆர்த்தி யாருக்கேனும் உதவி தேவைப்பட்டால் அவரே எஸ்கே சார்பாக நேரில் சென்று செய்வாராம். தன்னுடைய அடுத்தடுத்த படங்கள் குறித்தும் அவர் பேட்டிகளை கொடுத்து வருகின்றார். அந்த வகையில் அவர் தன்னுடைய அடுத்த படங்கள் குறித்தும் வெளிப்படுத்தி வருகின்றார். இதனிடையே தன்னுடைய குடும்பம், மனைவி ஆர்த்தி குறித்தும் தன்னுடைய நிகழ்ச்சியை sivakarthikeyan வெளிப்படுத்தியுள்ளார். சினிமாவில் அடுத்தடுத்த சவால்களை சந்தித்து வருவதாகவும் எங்கிருந்து யார் தாக்குவார்கள் என்ற நிலைதான் சினிமாவில் உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதனால் மன உளைச்சலுக்கு உள்ளாகித்தான் சினிமாவை விட்டே விலக நினைத்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த எண்ணம் வந்தபோது அது குறித்து தன்னுடைய மனைவி ஆர்த்தியிடம்தான் கூறியதாகவும் அவர் தன்னை சமாதானப்படுத்தி தான் நேசிக்கும் சினிமாவை விட்டு விலகக்கூடாது என்று கூறியதாகவும் அதனால் தான் தொடர்ந்து சினிமாவில் இருப்பதாகவும் sivakarthikeyan தன்னுடைய மனைவி குறித்து நிகழ்ச்சியை தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து sivakarthikeyan தன்னுடைய மனைவியின் நிகழ்ச்சியை பற்றி பகிர்ந்துள்ளார். இதே வண்ணம் அடுத்தடுத்த படங்களுக்கு கூட மனைவியின் ஆதரவுடன் sivakarthikeyan நடித்து கொண்டிருக்கின்றார். தொடர்ந்தும் இன்றைக்கு நாங்க சிவகார்த்திகேயனை பற்றியும் அவருடைய மனைவியை பற்றியும் பார்த்திருந்தாங்க. இன்னும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் நிலு.